ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க தினசரி நம்ம வாழ்க்கைக்கு தேவையான vocabulary வேர்ட்ஸை ஹிந்தியில் எப்படி பேசலான்னு பார்ப்போம். அடுத்தவங்க நம்மகிட்ட பேசும்போது நம்மளால் கொஞ்சம் புரிஞ்சுக்கிடவும் முடியும், நாமளும் திருப்பி பதில் பேசுகிறதும் சுலபமாயிடும். புத்தகம்னா கிதாப் கிதாப். விருந்து தாவத் தாவத். பயணம்னா யாத்ரா யாத்ரா. வேலை காம் காம். சந்தேகம் ஷக் ஷக். விருப்பம் பசந்த் பசந்த். பசுமை ஹராபரா ஹராபரா. செடி பௌதா பௌதா. பசு காய் காய். கன்னுக்குட்டி பச்டா பச்டா. குரங்கு பந்தர் பந்தர். பூனை பில்லி பில்லி. புலி பாக் பாக். சிங்கம் ஷேர் ஷேர். மண் மிட்டி மிட்டி. முகம் பார்க்கும் கண்ணாடி ஷீஷா ஷீஷா. விளக்கு தீபக் தீபக். மணல் ரேத் ரேத். தூசி தூள் தூள். கல் பத்தர் பத்தர். காகிதம் காகஸ் காகஸ். இளைஞன் யுவக் யுவக். விலங்கு ஜான்வர் ஜான்வர். பறவை பக்ஷி பக்ஷி. பூ ஃபூல் ஃபூல். மரம் பேட் பேட். நிறம் ரங் ரங். சுத்தம் சாஃப் சாஃப். அழுக்கு கந்தா கந்தா. முதுகு பீட் பீட். உடம்பு ஷரீர் ஷரீர். நெற்றி மாத்தா மாத்தா. உண்மை சச் சச். பொய் ஜூட் ஜூட். ஆடு ஜங்கல் ஜங்கல். சிறுவன் லடக்கா லடக்கா. சிறுமி லடக்கி லடக்கி. மீன் மச்சிலி மச்சிலி. மயில் மோர் மோர். அன்பு பியார் பியார் அல்லது மொஹப்பத். கோபம் குஸ்ஸா குஸ்ஸா. ஞாபகம் யாத் யாத். உதவி மதத் மதத்.
வாய்ப்பு மௌக்கா மௌக்கா. முயற்சி பிரயாஸ் பிரயாஸ். நம்பிக்கை விஸ்வாஸ் விஸ்வாஸ். அறிவு கியான் கியான். வெற்றி ஜீத் ஜீத். தோல்வி ஹார் ஹார். உற்சாகம் உத்சாஹ் உத்சாஹ். எண்ணம் விசார் விசார். வெறுப்பு நஃப்ரத் நஃப்ரத். ஆசை இச்சா இச்சா. சிரமம் முஷ்கில் முஷ்கில். எளிது ஆசான் ஆசான். ஓய்வு ஆராம் ஆராம். பழக்கம் ஆதத் ஆதத். தையல் சிலாய் சிலாய். காற்று ஹவா ஹவா. சூரியன் சூரஜ் சூரஜ் அல்லது சூரிய. நிலவு சாந்த் சாந்த் அல்லது சந்தா கூட சொல்லிக்கலாம். நட்சத்திரம் தாரா தாரா அல்லது சித்தாரா கூட சொல்லிக்கலாம். சாலை சடக் சடக். சந்து கலி கலி. பூங்கா பகீச்சா பகீச்சா. வீடு கர் கர். விலை கீமத் கீமத். புதியது நயா நயா. பழையது புராணா புராணா. தனியாக அகேலா அகேலா. விவசாயி கிசான் கிசான். தீர்ப்பு ஃபேஸ்லா ஃபேஸ்லா. பொறுப்பு ஜிம்மேதாரி ஜிம்மேதாரி. தேர்வு பரீக்ஷா பரீக்ஷா. கோட்டை கிலா கிலா. நீதி நியாய் நியாய். தண்டனை சஜா சஜா. சட்டம் கானூன் கானூன். வரவேற்பு ஸ்வாகத் ஸ்வாகத். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புது டாப்பிக்கோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். Bye friends.